என் செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற அதிர்ஷ்டம் ஆடி திங்கள் கிழமையில் இந்த வராகி என் வாக்கினை கேட்பது என்பது. பல தடைகளை தாண்டி பல இடர்களை கடந்து இன்று உனக்கு இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்தோ எனக்கு நீ அதை கொடுக்க வேண்டும் இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியோ உன் அம்மா உன்னை தேடி வரவில்லை. எப்பொழுதுமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தவும் என் குழந்தைகளினுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை உருவாக்கி கொடுக்கவும் ஒவ்வொரு அதிர்ஷ்ட நாளையும் தேடி தேடி உன் அம்மா உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு நாள்தான் இந்த நாளாக உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்க வேண்டிய எல்லா உண்மைகளையும் சரியாக உன் வசமாக்கி தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எதையும் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு எப்பொழுதும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கக்கூடியது. அதுவும் நீ விரும்பியது எல்லாம் உன் வாழ்க்கைக்கு சரியானதுதானா என்பதனை தெரிந்து உனக்கு கொடுக்கக்கூடியது. இப்படி இந்த சூழ்நிலையில் உனக்கான உண்மைகளையும் நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்க உன்னை தேடி வருகின்ற உன் அம்மா இன்று இந்த நேரம் உன்னோடு பேசுகின்ற இந்த தருணத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் இதுவரையிலும் நீ கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கான உண்மைகளை உன் கைகளில் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இதுவரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உன் வாழ்க்கையில் உனதாக்கிவிட வேண்டும் என்பதில்தான் உனக்கான எல்லாமும் அடங்கி இருக்கின்றது. நீ எதையெல்லாம் எதிர்பார்க்கிறாயோ அதுவெல்லாம் இந்த வராகி நான் அறியாமல் இருக்கிறேன் என்று நினைத்து விட்டாயா? உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் முழுமையாகவே தெரிந்து வைத்திருக்கின்றேன்.
இந்த சூழ்நிலைகளில் உனக்கு என்ன கொடுத்தால் அது உனக்கு சரியாக இருக்கும், எந்த விஷயத்தை நடத்தினால் அது உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தை உன் வசமாக்கும் என்பதனை உணர்ந்துதான் நான் ஒவ்வொன்றாக உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக நீ பெற முடியும் என்ற நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் எதையும் தாண்டி நீ அத்தனை விஷயங்களையும் உண்மையாகவும் முழுமையாகவும் பெறக்கூடிய நேரம் உனக்கு உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக உன்னை நான் என்னாலும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராக இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் இந்த வராகியினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற கேள்விகளுக்கும் உனக்கு பதிலை சொல்லிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்துதான் நமக்கான ஒரு நம்பிக்கையை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இனி எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? சந்தோஷமான நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உனக்கே உனக்காக நல்லபடியாக கொடுக்கும். என் தங்கமே, இத்தனை காலமும் நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நமக்கு நடக்கவில்லையே என்று சொல்லி புலம்புவதற்கு பதிலாக, நல்ல வேளை இத்தனை நாளும் நாம் கேட்டது கிடைக்கவில்லை, அது கிடைத்திருந்தால் என்றோ நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும், என்றோ நமக்கு வேதனைகள் வந்திருக்கும், நாம் இந்த நிலையிலாவது தப்பித்து கொண்டோம் என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். தேவையில்லாமல் உனக்குள் தோன்றுகின்ற பல விஷயங்கள் உனக்கான பல முடிவுகளை நிச்சயமாக கொடுக்கும். உனக்கான பல உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு போதும். ஆனால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மன நிறைவையும் உனக்கான மன உறுதியையும் உறுதியாக கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றில் நீ அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டிய நிஜமான உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும்.
எப்பொழுதும் போல நீ உன்னுடைய மனதை நீயாகவே வருத்தி கொண்டிருக்காதே. இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் கடந்து செல்ல வேண்டிய காலகட்டம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டி நான் எதையெல்லாம் நினைக்கிறேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களை பெற நினைத்தாலுமே தேடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது தெய்வத்தின் அன்பு. நீ எதையுமே கொடுக்கவில்லை என்றாலும் உன்னுடைய நல்ல மனதை பார்த்து தெய்வம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். அப்படித்தான் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக தெய்வத்தின் அன்பை முழுமையாக உனக்கு பெற்று கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ பெறக்கூடிய இந்த அன்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை விடவும் உனக்கு நல்ல காரியங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ அலைந்து திரிந்து ஓய்ந்து விட்டாய். உன் தெய்வம் உனக்கு இப்பொழுது உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கிறது. அடுத்தது என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க தெய்வம் தயாராக இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ தெய்வத்திடமிருந்து எதையும் சாதிக்க முடியும். உன்னுடைய நேர்மையான விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் உறுதியாக நிறைவேற்றி கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய இந்த நம்பிக்கை மட்டுமே உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய மிக பெரிய ஆயுதம் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிலும் குறிப்பாக தெய்வம் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் என் பிள்ளை உனக்கு சரியானபடி நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்குரிய வெற்றியும் இனி என்னாலும் உனக்குரிய சந்தோஷமும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொண்டால் அதுவும் போதும். என் பிள்ளையே, நமக்கு எதுவுமே நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்து வெற்றியினை முழுமையாக பெற்று நம்முடைய சந்தோஷத்தையும் நாம் உறுதியாக பெற்று கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அவை அத்தனையும் நமக்கான உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் தொடர்ச்சியாக இனி உன்னுடைய வெற்றியை என்னவென்று உனக்கு உரக்கச் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றது. இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு விரும்பிய உன்னுடைய நம்பிக்கைகளை என்னவென்று சொல்லித்தர காத்து கொண்டிருக்கின்றது. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்று யோசித்து உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை நீ உறுதியாக கொண்டு எப்பொழுதும் பேரதிசயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகளை நீ உறுதியாக பெற தயாராகிவிடு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு இனிமேல் வெற்றிகள் குவியத்தான் போகின்றது. என் பிள்ளை, நீ எதையும் யோசித்து உன்னுடைய எண்ணங்களை தொலைத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நிலையிலும் உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்த வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றிலும் இந்த வராகி வந்து உனக்கு ஏற்படுத்துகின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடியான ஒரு மாற்றத்தை தருவதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் நான் வருகிறேன் என்பதனையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தேடி இந்த வராகி நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை எதையுமே நடத்தவில்லை. காரணத்தோடு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். நீ எதையும் எண்ணி பேரானந்தப்படுவாய். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்குரிய சந்தோஷங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென உறுதிப்படுத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இனி எல்லாமுமாக உன்னை நான் நிச்சயமாக சந்தோஷத்தின் எல்லைக்கே கொண்டு செல்ல தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
உன்னை சுற்றி நான் வருவது போல இந்த தாயானவளினுடைய அன்பை நீ எப்பொழுதும் பெறுவதை உறுதி செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களுக்கு எப்பொழுதும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் நிச்சயமாக உன்னை சரியான நிலைக்கு அழைத்துச் செல்ல ஒவ்வொரு முயற்சிகளையும் உன்னோடு சேர்ந்துதான் எடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்குமான வெற்றிகள் உனக்கு உறுதியாக கிடைக்கட்டும். நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கட்டும். இனி என்னாலும் உனக்கென நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஆடி மாதத்தினுடைய திங்கள் கிழமை என்பது ஆடி மாதத்தில் மிக சிறப்பான ஒரு நாளாகும். இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என் பிள்ளையே. அப்படியானால் சிவபெருமானினுடைய அம்சமானவள் உன் தாயானவள் நான் அல்லவா? என்னுடைய வார்த்தைகளை கேட்பதும் உனக்கு சிறப்பானது தானே. அதனால்தான் அம்மா ஆடி திங்களில் என் வார்த்தைகளை கேட்பது உனக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் நான் உன்னோடு வருவதை நீ உணரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்திடுவாய். உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளை நீ கணித்து விடுவாய். இது உனக்கானது என்பதனை உணரும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற பல அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதையும் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கட்டும். உன்னுடைய நம்பிக்கைக்கு நல்ல பலன்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவாக கிடைக்கட்டும். என்றும் எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை சுற்றி உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி இந்த சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக நிலைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.